ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். திண்ணார் வெண் சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணார் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாளம் செய்ய கரியும் கலந்து அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. திண்ணார் வெண்சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணார் மொழியை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாளம் செய்ய கரியும் கலத்து அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. திண்ணார் திண்மை பொருந்திய வெண் சங்குடையாய் வெண்ணிறத்தை உடைய பாஞ்சஜன்யத்தை உடையவனே. திருநாள் திருவோணம் நீ பிறந்த திருநட்சத்திரமான திருவோணம் இன்று ஏழு நாள். இன்னைக்கு விசாகம். இன்னைக்கு விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், முத்தி, பூ பூராடம், திருவாடம், உத்திராடம், பூராடம், திருவோணம் அப்படின்னு அன்னிலேருந்து ஏழாவது நாள் உன்னுடைய உன்னுடைய பிறந்த நாள். கரெக்டாக? விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், உத்திராடம், பூராடம், திருவோணம், ஏழாவது நாள் இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளுங்கிறத எப்படி சொல்கிறேன். அப்புறம் முன் பன்னார் மொழியாரை கூவி முளை கட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். எதுக்காகனா அவனோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறதுக்காக நீ அங்குரார்ப்பணம், அந்த பாலிகையெல்லாம் போடுவா பாருங்கள், அந்த க இதிலெல்லாம் கோவிலெல்லாம் பண்ணுவான் அந்த முளையட்டி, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணினேன். பல்லாண்டு கூறுவித்தேன். அவளை வச்சு உனக்கு மங்களாசாசனம் செய்து வைத்தேன். முன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பண்ணேர் மொழியாரை, பண்ணுனா ராகம், ராகம் போன்று இனிமையாக பேசக்கூடியவர்கள். அவள் ஸ்ருதி ப ஸ்ருதி பெறலாமல் பேசுவா போல இருக்கு. பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். இப்படி பன்னேர் மொழியாராக இருக்கிறதுனால பல்லாண்டெல்லாம் நல்லா பாடுவா போல இருக்கு. அவளெல்லாம் கூடுவித்தேன். கண்ணாளம் செய்ய, கண்ணாளம்னா இங்கே கல்யாணம்னு அல்ல, உனக்கு ஒரு மங்களகரமான பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்குன்னு புரிஞ்சுக்கலாம். கண்ணாளம் செய்ய கறியும் கலத்து அரிசியும் ஆக்கி வைத்தேன். கறின்னா என்னென்ன காய்கறிகள்லாம் கல்யாணத்துக்கு சமைக்கணும், அதுக்கு கல்யாணத்துக்கு நான் இந்த வரப்போகிற உன்னுடைய பிறந்த நாள் விழாவுக்கு சமைக்கணும், அதெல்லாம் அரிசியும் கலத்து அரிசியும், கலம்னா பாத்திரத்தில் அரிசியும்னா எவ்வளோ அரிசி சமைக்கணும் எல்லாத்தையும் நான் தயார் பண்ணி வச்சுட்டுருக்கேன்னு அர்த்தம். ஆக்கி வைத்தேன்னா சமைத்து வைத்தேன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் நான் தயார் நிலையில் இருக்கிறேன். அதாவது இன்னிலேருந்து ஏழாவது நாள் திருவோணம், உன்னுடைய பிறந்த நாள். அன்றைக்கி உங்களை உனக்கு ஒரு நல்ல விசேஷமான விழாவாக ஒரு நன்னா கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக முளையட்டி அதை அங்குரார்ப்பணம் பண்ணி பாலிகையெல்லாம் கட்டுறதுக்கோசரம் பன்னீர் மொழியாரை வழ வச்சேன். அவளும் உனக்கு மங்களாசாசனமும் பன்னாண்டும் சொல்ல வச்சேன். அவளை கல்யாணத்தன்னைக்கு அந்த விழா அன்னைக்கு என்னென்ன சலுகை பண்ணணுமோ அதற்கான காய்கறி அரிசி எல்லாம் கூட சேமித்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு புரிய வைக்கிறேன். புரியுது உங்களுக்கு? இந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பில் போகேல், நாளையிலேருந்து நீ கன்றுக்குட்டி மேய்க்கிறதுக்கோசரம் காட்டுக்கு போக வேண்டாம். ஏன்னா இவ்வளோ வருத்தப்பட்டா இப்போ. கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. கோலம் செய்யணும்னா அலங்காரம் பண்ணிக்கோ, நம்ம வீட்டிலே இரு, நீ வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா இன்னையிலேருந்து ஏழாவது நாள் உனக்கு விசேஷ நாள், உன்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு முடிக்கிறான். புரியுது? கதை மாதிரி எடுத்து பாருங்க. போயிட்டு வந்த பிள்ளையை பார்த்து இந்த மாதிரியான பிள்ளையை ஞாலத்து இந்த மாதிரி பிள்ளையை பெற்றார் யாரும் இல்லை அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டான் அந்த யசோதை. இப்போ சொல்கிறா, நீ நாளையிலேருந்து காட்டுக்கு போக வேண்டாம், வீட்டில் அல அலங்காரம் பண்ணிட்டு வர, கோலம் செய்து, வெறும் இங்கே இரு இல்லை, கோலம் செய்து அலங்காரம் பண்ணிட்டு வீட்டிலேயே இருன்னு சொல்கிறான். புரியுதா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திண்ணார் வெண் சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பன்னீர் மொழியாரை கூவி முளைகட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாளம் செய்ய கரியும் கலத்து அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.